பாளையங்கோட்டை செல்வ விநாயகர் கோவில் தெருவில் அமைந்திருக்கும் ஹரிஓம் சக்தி நாராயண ஜோதிபதி தர்ம தாங்கலில் அறுபத்தி எட்டாவது திருக்காட்சி விழா நடைபெறுகிறது. இவ்விழாவானது செப்டம்பர் பதினோராம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பதினோரு நாட்கள் நடைபெறுகின்றது. விழாவின் முதல் நாளன்று திருக்கொடி ஏற்றுதல், எட்டாம் நாளன்று ஐயா குதிரை வாகனத்தில் பவனி வந்து கலை வேட்டையாடல் நிகழ்வும், பத்தாம் திருநாளன்று சந்தனக்குடத்துடன் ஐயா வீதி உலா வருதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேலும் விழா நடைபெறும் பதினோரு நாட்களும் தர்ம நிகழ்ச்சி மற்றும் ஐயா திருக்காட்சியும் நடைபெறும்.
ஐயா உண்டு. ஹரிஓம் சக்தி நாராயண ஜோதிபதி தர்மத்தாங்களில் இந்த வருடம் அறுபத்தி எட்டாவது ஆண்டு திருக்காட்சி ஐயாவுடைய அருளாலும் பொதுமக்களுடைய பேரருளாலும் இன்று காலை பொழுது திருக்கொடியேற்றத்துடன் ஐயா திருவிழா ஆரம்பமாகிறது. இதிலிருந்து பதினோரு நாட்கள் ஐயாவுடைய தர்ம சன்னதியில் திருவிழா நடைபெறும். வருகின்ற வெள்ளிக்கிழமை எட்டாம் திருநாளாக சுவாமி குதிரை வாகனத்தில் வலம் வந்து சமபந்தி அன்ன அன்னதர்மம் நடைபெறும். அதன் பின்பு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று ஐயாவுக்கு பத்தாம் திருநாள் அன்று சுவாமி ஆஞ்சநேயர் வாகனத்தில் வீதி வலம் வந்து அன்னதர்மம் நடைபெறும். பொதுமக்களும் அன்பு குடிமக்களும் பக்த குடிமக்களும் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஐயாவுடைய தர்மத்தில் பங்கு பெற்று நீடூடி வாழ்க என அன்போடு அழைக்கிறோம். ஐயா உண்டு.
நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா. ஆனந்த பாக்கடல் ஆரமுதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா.
தெச்சணத்தில் பள்ளி கொண்டவரே பச்சை மாலே ஐயா நாராயணா. நாராயணாயா நாராயணா நாராயணாயா நாராயணா நாராயணாயா நாராயணா நாராயணாயா நாராயணா.
ஐயா ஐயாவோட பாளையங்கோட்டை தர்மத்தாங்கலில் இன்று அறுபத்தி மூணாவது திருக்காட்சி அறுபத்தி எட்டாவது திருக்காட்சி விழாவில் கொடியேற்ற விழா நல் நல்லபடியாக முடிஞ்சிட்டு காலையில். அதே போல் இன்னும் பதினோரு நாட்கள் திருவிழா நடைபெற இருப்பதால் அன்பு கொடி ஐயாவின் அன்பு கொடி மக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இதில் மகிழ்ச்சி பெற ஐயாவோட சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா உண்டு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.